Apple, chocolate, கதவு, ஜன்னல், தங்கம், வெள்ளி இதெல்லாம் ஹிந்தியில ஆண்பாலா பெண்பாலான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னுடைய ஆப்பிள் இனிப்பாக உள்ளது, my apple is sweet அப்படின்னு சொல்றதுக்கு மேரா சேப் மீட்டா ஹே. மேரா சேப் மீட்டா ஹே. சேப்ன்றது ஆண்பால் வார்த்தை, ஆப்பிள்ன்றது ஹிந்தியில ஆண்பால் வார்த்தை. அதனால என்னுடையன்னு சொல்றதுக்கு மேரா, இனிப்புன்னு சொல்றதுக்கு மீட்டா. இதே அடுத்து என்னுடைய மிட்டாய் இனிப்பாக உள்ளது, my candy is sweet அப்படின்னு சொல்றதுக்கு மேரி மிட்டாய் மீட்டி ஹே. மேரி மிட்டாய் மீட்டி ஹே. எதனால மிட்டாய்க்கு முன்னாடி மேரியும் அப்புறம் மீட்டாவுக்கு பதிலா மீட்டியும் சேர்த்திருக்கோம்னா, மிட்டாய்ன்றது ஹிந்தியில பெண்பால் வார்த்தை. அதனால என்னுடைய மிட்டாய்ன்னு சொல்றதுக்கு மேரி மிட்டாய், இனிப்பா இருக்குன்னு சொல்றதுக்கு மீட்டாவுக்கு பதிலா மீட்டி ஹே அப்படின்னு சொல்லணுங்க. என்னுடைய கதவு நன்றாக உள்ளது மற்றும் பெரியது, my door is good and big. மேரா தர்வாசா அச்சா ஹே அவுர் படா ஹே. ஹிந்தியில் தர்வாசா என்பது ஆண்பால் வார்த்தையாகும். உச்சரிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஆள முடியுது. என்னுடைய கதவுன்னு சொல்றதுக்கு ஆண்பால் வார்த்தைன்றதுனால மேரா தர்வாசா, நன்றாக உள்ளதுன்னு சொல்றதுக்கு அச்சா ஹே, பெருசா இருக்குன்னு சொல்றதுக்கு படா ஹே. இதே அடுத்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஜன்னல் நன்றாக உள்ளது மற்றும் பெரியதுன்னு சொல்றதுக்கு my window is good and big. Mary கிட்கி அச்சி ஹே ஆர் படி ஹே. இங்க கிட்கின்றது ஹிந்தியில பெண்பால் வார்த்தையாகும், ஜன்னல்ன்றது ஹிந்தியில பெண்பால் வார்த்தையாகும். உச்சரிக்கும் போதே பாத்தீங்கன்னா ஈல முடியும். அப்ப இது ஃபெமினின்றதுனால ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் மேரி கிடுக்கி அப்படின்னு தான் சொல்லணும். என்னுடைய ஜன்னல்னு சொல்றதுக்கு, குட்டுன்னு சொல்றதுக்கு, நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு அச்சி ஹே அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணும் அட்ஜெக்டிவ். மற்றும் பெரிதாக உள்ளதுன்னு சொல்றதுக்கு படி ஹே அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. என்னுடைய தங்கம் நன்றாக உள்ளது, my gold is good. மேரா சோனா அச்சா ஹே. மேரா சோனா அச்சா ஹே. சோனா என்பது ஆண்பால் வார்த்தையாகும். உச்சரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆளதான் முடியும். என்னுடைய தங்கம்னு சொல்றதுக்கு மேரா சோனா, ஆண்பால் வார்த்தைன்றதுனால அட்ஜெக்டிவ் குட்டுக்கு அச்சா ஹே அப்படின்னு வருங்க. அடுத்து என்னுடைய வெள்ளி நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்றதுக்கு my silver is good. Mary Chandi அச்சி ஹே. மேரி சாந்தி அச்சி ஹே. எதனால அச்சின்ற வார்த்தையும் மெரின்ற வார்த்தையும் யூஸ் பண்றோம்னா சாந்தின்றது பெண்பால் வார்த்தையாகும். எனவே மேரி சாந்தி அச்சி ஹே அப்படின்னு தான் சொல்லணுங்க. சின்னதா ஒரு புக் ரெடி பண்ணியிருக்கேங்க. 30 ரூபாய்க்கு PDF. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பி வைக்கிறேன்.